எல்லாருக்கும் வணக்கம். இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான புஸ்தகத்தை பற்றி, அந்த புஸ்தகத்தில் சொல்லப்பட்ட ஒரு அருமையான கருத்தை பற்றி. என்ன கருத்து அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான இடத்துலையுமே வந்து கோல் செட் பண்ணுவோம். இந்த மாதிரி அதாவது வந்து இதை தான் வந்து அடையணும், இந்த இலக்கை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து செய்வோம். ஆனால் அந்த இலக்கை அடையிறதுக்கு ஒரு அஞ்சு ஸ்டெப்பை வந்து இந்த புஸ்தகத்தில் சொல்கிறாங்க. என்ன புத்தகம் அது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த புஸ்தகம் ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடியே வந்துடுச்சு. ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி வந்து மிக பெரிய ஹிட்டை வந்து கொடுத்துச்சு இந்த புஸ்தகம். ஆனாலும் இன்னைக்கு வரைக்குமே இதுக்கான ரசிகர்கள், இதுக்கான வாசகர்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது robin sharma எழுதின the monk who sold his Ferrari அப்படிங்கிற புக்கு, தனது பொக்கிஷத்தை விற்ற துறவி அப்படிங்கிற ஒரு புஸ்தகம். இந்த புஸ்தகம் jaico பதிப்பகத்துலேருந்து வந்திருக்கு. இந்த புஸ்தகம் பார்த்திங்கன்னா அருமையாக எழுதியிருப்பார் robin sharma அப்படிங்கிற அவர் வந்து ஒரு சுய முன்னேற்ற பேச்சாளர், எழுத்தாளர். நிறைய கார்ப்பரேட் கம்பெனிஸ்லாம் போயிட்டு இந்த செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்காக, செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக நிறைய வந்து மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் இதெல்லாம் கொடுத்துருக்காரு. ஷர்மா ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆர்கனைசேஷன், ஒரு ஆர்கனைசேஷன் வச்சு நிறைய இந்த மாதிரி விஷயங்களில் மனித முன்னேற்றத்திற்காக இந்த வேலைகள்லாம் செஞ்சுட்டு வர்றார். அந்த robin sharma அப்படிங்கிறவர் எழுதின இந்த புஸ்தகம் இங்கிலீஷில் தமிழில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு, தனது பொக்கிஷத்தை விற்ற துறவி. அப்போது இந்த புத்தகத்தில் மெயினாக சொல்கிற கருத்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக எழுதியிருப்பார், ஒரு நாவல் மாதிரி எழுதியிருப்பாங்க. அதாவது ஒரு மிக ரொம்ப பணக்காரன மிக பணக்காரனான ஒரு ஒரு லாயர் தன்னுடைய இருக்கிற எல்லா சொத்தையும் விற்றுட்டு இந்தியாவுக்கு வராரு. இதுதான் அந்த அந்த கதை அப்படி தான் போகும். இந்தியாவுக்கு வராரு. இந்தியாவில் இமா இமாலய ம மலையில் வந்து இமயமலை, ஹிமாலயாஸ்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் இருக்கிறதுனால அந்த இடத்துல ஒரு சின்ன தடுமாற்றம். ஸோ இமயமலையில் வந்து ஒரு துறவியை சந்திக்கிறாரு. துறவிகளை அவங்களாம் வந்து ஒரு அமைதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்கிறத பார்க்குறாரு. அங்கேருந்து சில விஷயங்களை கற்றுக்கிட்டு திரும்ப வந்து தன்னுடைய நாட்டுக்கே, அதாவது அமெரிக்காக்கே சென்று அங்கே இருக்கக்கூடிய தனது பழைய நண்பர் ஒருத்தரோட வந்து இதை பகிர்ந்துக்கிறாரு. அப்படி தான் இந்த நாவல் போகும். என்னென்ன விஷயங்களை அதில் பகிர்ந்துக்கிறாருன்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தில் இருக்கும். ஒரு சுய முன்னேற்ற நூலை வந்து சும்மா ஒரு கட்டுரைகளாக எழுதாமல் ஒரு நாவலாக எழுதக்கூடிய ட்ரெண்டை வந்து இந்த புத்தகம் வளர்த்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த புத்தகத்தினுடைய மெயின் எய்மே ஒரு நல்ல வாசகம் இருக்கும். The purpose of life is to live a life of purpose. வாழ்க்கையினுடைய நோக்கம் என்னென்னா நோக்கமுடைய வாழ்க்கையை வாழ்கிறது தான்.
அப்போது வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன? ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கணும், ஒரு அர்த்தம் இருக்கணும். அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்கிறது தான் வாழ்க்கையினுடைய நோக்கமே, அர்த்தமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தில் வந்துடுது. இதில் இலக்கு அப்படின்னு எங்கே வருது அப்படின்னா, வாழ்க்கையினுடைய விஷயமே இந்த அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு போகணும் அப்படிங்கிறது தான். அப்போ நம்ம சில இலக்குகள்லாம் நிர்ணயித்து வச்சுருப்போம். நிறைய பணம் சம்பாதிக்கணும், பெரிய வீடு கட்டணும், இல்லைன்னா வந்து நல்ல சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கை அமையணும். இதுதான் நம்ம வந்து நிறைய பேர் வந்து இதை தான் வந்து மனசில் வச்சுருக்கிறாங்க. அப்போ இதையெல்லாம் அடையிறதுக்கு ஒரு அஞ்சு வழிமுறைகளை சொல்கிறாங்க. அந்த அஞ்சு வழிமுறைகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம். அதை நான் நோட் பண்ணி வச்சுருக்கிறேன், இந்த புத்தகத்துக்குள்ளே இருக்குது அது. First step, clear mental picture. நம்ம இது பண்ணக்கூடிய அந்த கோல்ஸை அதனுடைய மென்டல் பிக்சரை வந்து ஃபார்ம் பண்ணணும். காலையில் எந்திரிச்ச உடனே நம்மளுடைய இலக்குகளை பற்றி அந்த மென்டல் பிக்சரை வந்து நம்ம ஃபார்ம் பண்ணிக்கணும். மென்டல் பிக்சர், நான் அப்படி ஆனேன்னா என்னவா இருப்பேன், எப்படி இருப்பேன், இதை வந்து க்ரியேட்டிவ் விஷுவலைசேஷன் அப்படின்றாங்க. இதை பற்றி நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள்லாம் நான் வந்து சொல்லத்தான் போகிறேன். க்ரியேட்டிவ் விஷுவலைசேஷன்னா என்ன, எப்படி வந்து இதை அடையிறாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல பாடகன் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து எண்ணம் இருக்கும்போது அவன் மனசுக்குள்ளே அந்த ஸ்டுடியோவில் இருந்து பாடுற மாதிரி அந்த ஒரு கற் அந்த ஒரு கற்பனையை வளர்த்துக்கிட்டாலே போதும் அப்படின்றாங்க. அதுதான் அந்த mental picture. So step one, mental picture. Step two, get some positive pressure. இது ரொம்ப முக்கியம். ஒரு இலக்கு நிர்ணயிக்கிறோம் அப்படின்னோம்னா அந்த இலக்கு நிர்ணயிக்கும் போது அதுக்கு ஒரு பாசிட்டிவ் ப்ரெஷர் கொடுக்கணும். என்ன பாசிட்டிவ் ப்ரெஷர்? நெகட்டிவ் ப்ரெஷர் கிடையாது, அப்படியே பிடிச்சி ஃபோர்ஸ் கொடுக்கறது கிடையாது. பாசிட்டிவ் ப்ரெஷர் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நான் இந்த மாதிரி ஒரு இலக்கு நிர்ணயிச்சுக்கிட்டா இன்னும் ஒரு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே நான் ஒரு பத்து லட்ச ரூபா சம்பாதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஒரு நம்மளுடைய நண்பர்கள்கிட்டயோ இல்லைன்னா நமக்கு நம்மளுடைய அப்பா அம்மா கிட்டேயோ இல்லை ஒய்ஃப் கிட்டேயோ, ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் கிட்டேயோ, இந்த மாதிரி யார் நமக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்களோ அவங்கக்கிட்ட வந்துட்டு ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்றது. அப்போ அவங்க அவங்க வந்து கேட்க சொல்கிறது, இவங்க இவங்களை வந்து ஆக்டிவிட்டி பார்ட்னர், இவங்களை வந்து நிறைய பேர் வச்சு சொல்கிறாங்க. ஆனாலும் நம்ம ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கலாம். ஒரு பாசிட்டிவ் ப்ரெஷர் க்ரியேட் பண்ணுறதுக்கு நமக்கு ஏன்டா இதை செய்யலைன்னு கேட்கக்கூடிய ஒரு ஆள்கிட்ட வந்து நம்ம இதை வந்து எடுத்து சொல்கிறோம். அப்போ அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் ப்ரெஷரை க்ரியேட் பண்ணுறது second step. So first mental picture, நான் என்னவா ஆகிறேனோ அதை பற்றி ஒரு மென்டல் பிக்சர் க்ரியேட் பண்ணி மனசுக்குள்ளேயே ஒரு படம் ஓட்டி பார்த்துக்கிறது. ரெண்டாவது இது ஒரு பாசிட்டிவ் ப்ரெஷர், நமக்கு நம்மளை வந்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு ஆள்கிட்ட, நம்ம வெல்விஷர்கிட்ட நம்ம வந்து இந்த விஷயத்தை சொல்லி நீ நான் செய்யலைன்னா கேட்கணும் அப்படின்னு சொல்கிறது. ஸோ ஒரு பாசிட்டிவ் ப்ரெஷர். இல்லைன்னா பப்ளிக் அனௌன்ஸ்மெண்ட் கூட கொடுக்கலாம். ஃபேஸ்புக் இருக்குது, இன்றைக்கி வந்து நிறைய சோஷியல் மீடியா இருக்குது. ஒரு பாஸ் அந்த குரூப்பில் போய் நான் இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் வந்து இந்த மாதிரி இதை செய்ய போகிறேன், இது எல்லாத்துக்கும் நீங்கள் தான் சாட்சி அப்படின்ற மாதிரி சொல்கிறது. அதுதான் positive pressure. Step three, ஒரு இலக்கு நிர்ணயிக்கிறோம்னா அந்த இலக்குக்கான தேதியை குறிப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. Never never set a goal without attaching a deadline அப்படின்றாங்க. அப்போனா என்ன, டெட்லைன் அட்டாச் பண்ணணும். இன்ன தேதிக்குள்ள நான் இதை முடிப்பேன். ரொம்ப முக்கியமானது டெஃபினட். இதை வந்து நெப்போலியன் ஹில் கூட சொல்லுவார், டெஃபினைட் பர்பஸ். அந்த definiteness of purpose with a date, attach a date to that, attach a deadline to that அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு நம்ம இலக்கு நிர்ணயிச்சிருக்கிறோம். என்ன இலக்கு? அந்த இலக்கு நம்ம கிளியராக இருக்கும் போது இன்ன தேதியில தான் அந்த இலக்கு நம்ம வந்து அடைய போகிறோம், இன்ன தேதிக்குள்ளே நம்ம அடைய போகிறோம் அப்படின்ற அந்த டேட்டை அட்டாச் பண்ணணுன்றாங்க. இது step three. Step four, magic rule of twenty one அப்படின்றாங்க. அதாவது எந்த ஒரு விஷயமுமே செயல்பாடுமே நம்ம செய்யும் போது அதை இருபத்தி ஓரு நாள் அதை, இப்போ இந்த நான் மென்டல் பிக்சர் க்ரியேட் பண்ணுறது சொல்லி சொன்னோம், டெய்லி ஆக்டிவிட்டீஸ் வந்து நம்ம சொன்னோம். இந்த கோலை அடையிறதுக்கான இந்த ஆக்டிவிட்டீஸ், ஸ்டெப் பை ஸ்டெப் ஆக்டிவிட்டீஸை டுவெண்ட்டி ஒன் டேஸ் கண்டினியூஸாக வந்து இதை மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ண சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக டுவெண்ட்டி ஒன் டேஸில் வந்து இது ஒரு ஹேபிட்டாக மாறிடும். இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸை வந்து இப்போ சிக்ஸ்டி சிக்ஸ் டேஸ்னு கூட சொல்கிறாங்க. But magic rule of twenty one, twenty ஒன்ங்கிறது அது பிரபஞ்ச தத்துவப்படி அது ஒரு நம்பர், ஒரு காஸ்மிக் நம்பர் டுவெண்ட்டி ஒன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த டுவெண்ட்டி ஒன் டேஸில், ஏன்னா நம்ம ஆளும் கூட அப்படி தான் calculate, twenty one forty two அப்படின்னு கால்குலேட் பண்ணியிருப்பாங்க. ஒரு மண்டலம்னா வந்து அது நாற்பத்தி ரெண்டு, இந்த இருபத்தி ஒன்று ஏழு இருபத்தி ஒன்று இதெல்லாம் வந்து இதை பற்றிலாம் நீங்கள் வந்து கூகுள் பண்ணி பாருங்கள். So twenty one days magic rule of twenty one அப்படின்னா டுவெண்ட்டி ஒன் டேஸ் நம்ம இந்த மென்டல் பிக்சர் க்ரியேட் பண்ணுறது, இந்த இலக்கை பற்றி எண்ணங்களை நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிறது, அதுக்கான ஆக்டிவிட்டீஸ் செய்கிறது, இப்படின்னு தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். டுவெண்ட்டி ஒன் டேஸ் செஞ்சிட்டோம்னா இருபத்தி ரெண்டாவது நாள்லேருந்து அது பழகிடும் அப்படின்றாங்க. அடுத்தது step five, the fifth step அப்படின்னு என்னென்னா, இலக்கை நிர்ணயிச்சிட்டோம், மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ மூவ் பண்ணும்போது இந்த பாத் ஆஃப் பர்பஸ், நம்ம ஒரு நோக்கத்தோட இது இந்த இதில் போய்கிட்டு இருக்கோம், இந்த இலக்கை நிர்ணயித்து நம்ம போய்கிட்டு இருக்கோம். அப்போ போய்கிட்டு இருக்கும்போது அந்த இலக்கே குறியாக இருந்துக்கிட்டு மற்றதெல்லாம் விட்டுறக்கூடாது. So we should enjoy the process. நல்லது நடக்குதோ கெட்டது நடக்குதோ, நம்ம எதிர்பார்த்தபடி சில சமயம் நடக்கலாம், நம்ம எதிர்பார்க்காதபடி சில சமயம் நடக்கலாம், சில சமயம் நன்மைகள் நடக்கலாம், சந்தோஷமான விஷயங்கள் நடக்கலாம், சில சமயம் வந்து ஏதாவது எதிர்பாராத துன்பங்கள் நிகழலாம், இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் எழலாம். ஆனால் அதையும் சகித்து இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தோட we should enjoy the process. அந்த ப்ராசஸை என்ஜாய் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக what is happening அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அந்த இலக்கை நோக்கி நம்ம அந்த இலக்கு நம்மை நோக்கி வரோம், நம்ம அந்த இலக்கை நோக்கி போகிறோம், ரெண்டுமே மீட் ஆகிற இடம் வெகு தூரத்தில் இல்லைங்கிறது நமக்கு புரிய வரும். ஸோ இந்த அஞ்சு ஸ்டெப்பை, so first step mental picture create பண்ணணும், step two positive pressure create பண்ணணும், ஸ்டெப் த்ரீ டைம்லைன் டெட்லைன் அட்டாச் பண்ணணும். ஒரு தேதி நிர்ணயித்து டெட்லைன் அட்டாச் பண்ணணும். டுவெண்ட்டி ஒன் டேஸாக அதை வந்து ஃபாலோ பண்ணி ஒரு ஹேபிட்டாக அதை மாற்றணும். ஸ்டெப் ஃபைவ், ப்ராசஸை என்ஜாய் பண்ணணும். இந்த அஞ்சு ஸ்டெப்பை செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம இலக்கை நோக்கி நம்ம போய் அந்த இலக்கில் வெற்றி அடையவும் செய்வோம். இது வந்து சொல்லப்பட்டது இந்த the monk who sold his Ferrari book jaico பப்ளிகேஷன்ஸில் இருந்து வந்திருக்கு. இந்த புக்குக்கான லிங்க் நம்ம வீடியோ கீழே இருக்குது. நீங்கள் வாங்கி படிங்க. உங்களுடைய இதில் இருக்கிற எக்ஸ்பீரியன்சஸை எனக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி.